சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. பதினாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க. பதினாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு வட அஞ்சு விற்பனை பதிவுங்க. அஞ்சு விற்பனை பதிவில் ஒரு காங்கேயம் கறவை மாட்டு இருக்குதுங்க. ஒரு வட இந்தியா கிராஸ் கிடாரி, ஒரு பதினஞ்சு லிட்டர் கறவையில் இரண்டு பல் கிடாரி இருக்குதுங்க. அதுபோக வந்து ஒரு கிரு கிராஸ் கிடாரி, ஒரு வட இந்திய கிடாரி, ஒரு ரெண்டு பல்லில் ஒம்பது மாதம் சினையில் ஒரு ஏழு லிட்டர் கறக்கிற அளவுக்கு இருக்குதுங்க. ஒரு சிந்து கிடாரி இருக்குது. வீடியோ பதிவு முழுமையாக பாருங்கள். என்ன தேதியில் பதிவிட்டிருக்கோம், என்ன விலை நிலவரம் சொல்லியிருக்கிறோம் அப்படிங்கிறது எல்லாமே தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. வீடியோ பதிவில் நம்ம முதலாவதாக பார்க்குறதுங்க ஒரு வட இந்திய கிராஸ் கிடாரிங்க. இது கண்ணுக்குட்டியில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தான் கொடுத்துருந்தோமுங்க. நல்ல கைகால் ஊக்கம். இப்போ தான் ரெண்டு பல் ஒடிச்சிருக்குதுங்க. ஒம்பது மாதம் சினை நிறைவு ஆயிடுச்சுங்க. இன்னொரு ஒரு வாரத்தில் வந்து கன்று போட்டுக்கும். கன்று போட்டுனா நடக்க முடியாத அளவுக்கு மடி வர அளவுக்கு நல்ல கைகால் ஊக்கமுங்க. நல்ல மடிகாம்பு சுத்தம் இருக்குதுங்க. நல்ல பால் கறவையில் நல்ல முரட்டு சைஸில் ஒரு கிடாரி வேணும். அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிந்து மாட்டுக்கு வட இந்திய ஊசி போட்டு பிறந்த கிடாரிங்க. சுத்தமான சிந்து கிடாரி இருந்தால் இவ்வளோ மடி வராது, இவ்வளோ கைகால் ஊக்கம் இருக்காதுங்க. மடிகாம்பு சுத்தத்தில் நல்ல முரட்டு சைஸில் குணவனத்தில் நல்ல ஒரு டார்க் செவலையில் வேணும்னு நினைக்கிறவங்க இந்த மாட்டை தேர்வு செய்யலாமுங்க. மாடு நல்ல பெரிய மாடுங்க. ரெண்டு பல்லுங்க. இப்போ தான் ரெண்டு பல் ஒடிச்சிருக்குது. மற்றபடி கைகால் சுத்தம், மடிகாம்பு சுத்தம். மடி வந்து பார்த்திங்கன்னா அவங்க கீழேருந்து மேலே பின்னாடி மேலே தொடப்பகுதியில் மேலே வரைக்கும் மடி இருக்குதுங்க. ஒரு பதினஞ்சு லிட்டர் கறவை வந்து இந்த மாட்டில் எதிர்பார்க்கலாமுங்க. அதே மாதிரி குணத்தில் நல்லா தங்கமான குணமாக இருக்குதுங்க. கால் ஊக்கம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா நாலு காலும் நல்லா தூண் காலாட்டம் நல்லா ஹெவியான கால் ஊக்கம் இருக்குது, எலும்பூக்கம் இருக்குது. நல்லா ஹெவி சைஸுங்க. இரண்டு பல்லில் வந்து இந்த ஹெ இந்த மாதிரி தெளிவாக வளர்த்தி கொடுத்துருக்குறாங்க. நல்ல மாடுகள் நிறைய வாங்கிட்டு போகிறாங்க. நல்லா வளர்த்துறவங்களும் இந்த மாதிரி நல்லா வளர்த்தி கொடுக்குறாங்க. ஒன்றுக்கு இல்லாமல் பண்ணி எலும்பு தோலுமை பண்ணுறவங்களும் பண்ணுறாங்க. இந்த கிடாரிலாம் வந்து பார்த்திங்கன்னா சொன்னால் நம்ப மாட்டீங்க. வெறும் ஒரு ஏழாயிரம் ரூபாய்க்கு நம்ம கண்ணுக்குட்டியே கொடுத்துருந்தோமுங்க. கரெக்டாக ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி வெறும் ஒரு ஏழாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்த மாடு கண்ணுக்குட்டி இன்றைக்கி நல்ல மாடாக நல்லா ஹெவியாக வளர்த்தி வச்சுருக்கிறாங்க. தரமான மாடு. பல்லு ரெண்டுங்க. ஒம்பது மாதம் சின்ன நிறைவு. நேரம் வந்து ஒரு ஏழு லிட்டர் கறக்கிற அளவுக்கு மடிகாமல் சுத்தம் இருக்குதுங்க. அதே மாதிரி குணவனத்தில் தங்கமான குணவனம் இருக்குது. வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. பால் வந்து விற்பனைக்கு நீங்கள் வெளியே ஊற்றினாலும் நல்ல டென்சிட்டி உங்களுக்கு கெட்டியாக இருக்கும். சொசைட்டியில் ஊற்றணுன்னாலும் இந்த மாதிரி தரமான கிராஸ் மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா டெஸ்ட்டும் நல்லா வருதுன்னு சொல்கிறாங்க. அதிக அளவில் இந்த மாதிரி கிடாரிகள் கேட்குறாங்க. இதோட முழு விவரங்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா இரண்டு பல்லுங்க, ஒம்பது மாதம் சினை நிறைவு, நல்லா மடிகாமல் சுத்தம் இருக்குது. ரொம்ப குணவனத்தில் தங்கமான குணவனம் இருக்குதுங்க. காலில் கட்ட வேண்டியதில் தலையிதுலேயும் நல்லா கறந்துக்கலாம். நல்ல ஹெவியாக வேணும், ரெண்டு பல்லில் வேணும், ஒரு பத்து ஈத்துக்கு வச்சுக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த எடை கிராஸ் கிடாரி நீங்கள் ரெட் சிந்தி கிராஸ் ஊசி போட்டு பிறந்த கிடாரிங்க. இதோட அம்மா வந்து பார்த்திங்கன்னா ஒரு செவலை மாடு, சிந்து மாடு. அதுலேருந்து பிறந்தது. நல்ல கிடாரியாக கொண்டு வந்தோம். ஒரு ஏழாயிரம் ரூபாய்க்கு தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம குழந்தை கண்ணாக இருக்கும்போது விற்பனை செஞ்சுருந்தோமுங்க. நல்லா வளர்த்தி கொடுத்துருக்குறாங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது அறுபத்தி மூணாயிரம் ரூபாய்ங்க. விலை அப்படிங்கிறது இந்த மாட்டுக்கு, இந்த மடி செட்டுக்கு, இந்த குணவனத்துக்கு பெரிய விலை கிடையாதுங்க. நம்ம அளவான விலை தான் சொல்லியிருக்கிறோம். அஞ்சு விற்பனை பதிவுகள் இருக்குது. ஒவ்வொரு விற்பனை பதிவும் யாருக்கு எது பிடிக்குதுன்னு பார்த்துட்டு கூப்பிடுங்க. நேரில் வந்து பார்த்து எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பார்த்து எடுத்துகிட்டு போகலாமுங்க. நம்ம ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பொங்கலூர் பல்லடம் பக்கத்தில் பொங்கலூர்லேயும் இருக்குதுங்க. இன்னொன்று ரெண்டாக பிரிச்சும் பண்ணிகிட்ருக்கோம். கரூர் மாவட்டம் காப்பரமத்தி பக்கத்துலேயும் மெயின் ரோட்லேயும் ஒரு ஒரு கிலோமீட்டருள்ள தொலைவில் போனோம்னா முன்னாடியே இருக்குதுங்க. ரெண்டு இடத்துலையும் மாடுகள் கன்றுகள் இருக்கும். எங்கேருந்து நீங்கள் வரீங்களோ உங்களுக்கு எது பக்கமோ நீங்கள் நேரில் வந்து பார்த்துக்கலாம். நேரில் வர முடியலனாலும் ஜாயிண்ட் வாடகையில் எல்லா ஊர்களுக்கும் டெலிவரி கொடுத்துடலாமுங்க. இந்த கிடாரி பொறுத்தளவுக்கு மிஸ் பண்ணாமல் வாங்க வேண்டிய கிடாரிங்க. நல்ல ஒரு ரெட் சிந்தி கிராஸுங்க. தாய் வந்து பார்த்திங்கன்னா சிந்து மாடு. இன்றைக்கி வந்து இதோட அம்மா வந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்டு ஒம்பது கறந்துட்டுருக்கு. அதை விட கறவையில் தூக்கி சாப்பிடக்கூடிய அளவுக்கு நல்லா தலையதிலே மடிகாம்பு சுத்தத்தை நல்லா வளர்த்தி கொடுத்துருக்குறாங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டுருக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. வீடியோ பதிவில் ரெண்டாவதாக பார்க்குறதுங்க காங்கேயம் கிடாரி, செவலை கிடாரி. நல்லா டார்க் செவலைங்க. நல்லா நேர் கொம்பு. ஒரு பதினெட்டு மாதம் வயது இருக்குங்க. குணவனத்தில் நல்லா பச்சை குழந்தையாட்டு இருக்கும். யார் வேணாலும் எங்கே வேணாலும் பிடிச்சிக்கலாம். புதிய இடம் பழைய இடம் பார்க்காம நல்லா தெளிவான கிடாரி. நல்ல திமிழேத்தத்தில் நல்ல பின்மாடு பொறுப்புலைங்க. கையால் சுத்தத்தில் மடிகாம்பு சுத்தத்தில் முகலட்சணத்தில் நல்லா வெள்ளார் கொம்பு கிடாரி தேடிட்டு இருக்கிறவங்க தாராளமாக தொடர்பு கொண்டு கேட்டு இருக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. கிடாரி நல்ல பெருமாடாக வந்து சேருங்க. குணத்துலேயும் நல்லா குணவனமாக இருக்குது. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா காங்கேயம் கிடாரிகள் வந்து இந்த மாதிரி குணவனமாக வளர்த்தி வச்சுருக்கிறவங்க ரொம்ப டேஸ்ட்டான ஆளு தான் வளர்த்தி வச்சுருப்பாங்க. நல்ல ஒரு செவலை மாட்டுக்கு பிறந்த கன்றுங்க. நெட்டு நீளத்தில் நல்ல மாடாகும். யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், யார் வேணாலும் கறந்துக்கலாமுங்க. சுழி சுத்தமாக இருக்கும். மற்றபடி குறைபழுது கிடையாது, கழிப்பு சுழி கிடையாது. வேணுங்கிறவங்க பிடிச்சவங்க பார்த்துட்டு கூப்பிடலாமுங்க. இந்த பதினெட்டு மாதமான பல் போடாத இனி எப்போ சினைக்கு வந்தாலும் சினை சேர்க்கும் பருவத்துக்கு வரக்கூடிய கிடாரிங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. விலையில் நம்ம பெருசாக குறைச்சி கொடுக்க முடியாதுங்க. விலை வந்து அனுசரித்து தான் போட்டிருக்கிறோம். வேணுங்கிறவங்க ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. அதே மாதிரி நேரில் வந்து பார்க்க விரும்புகிறவங்க காலையில் ஆறு மணிலேருந்து நீங்கள் சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் தாராளமாக நேரில் வந்து பார்க்கலாமுங்க. அன்டைமில் வரேன்னு சொல்லி கூப்பிட்றீங்க. அன்டைமில் வந்தோம்னா மாடுகளும் கன்றுகளும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கட்டி வச்சுருப்போம், மிரண்டுக்கும். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மாடுகள் வந்து ஒரு நோட்டம் கிடைக்காது. அதனால் நீங்கள் கன்று மாடு பா கறந்து பார்க்க வர மாதிரி இருந்தால் கறந்து பார்க்குற டைமில் நீங்கள் வந்துடுங்க. கன்றுக்குட்டிகள் காலக்கண்ணுகள் கிடாரிகள் பார்க்குற மாதிரி இருந்தாலும் வெளிச்சத்தில் வந்துடுங்க அப்படிங்கிறத ஒரு அன்போடு தெரிவிச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னா குடும்பத்தில் இருக்கிற எல்லாத்தையும் தெளிவாக கலந்துட்டு அட்வான்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் அவசரப்பட்டு அட்வான்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஜாயிண்ட் வாடகையில் ரெண்டு நாள் மூணு நாள் கழித்து ஏற்றும் போது இல்லை நாளைக்கு அடுத்த நாளில் வந்து அந்த மாடு வேண்டாம் அந்த கன்று வேண்டாம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு சங்கடமான சூழ்நிலைக்கு எங்களையும் ஒரு கொண்டு போக வேண்டாம். ஏன்னா அதிக அளவில் ஃபோன் வரக்கூடிய மாடுகள் கன்றுகள் நிறைய நம்ம விற்பனை செய்ய செய்கிறோமுங்க. பார்த்துட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிடுறீங்க. அதுக்கப்புறம் ஒரு நாள் கழித்து நீங்கள் வேண்டாம்னு சொல்லும்போது மறு விற்பனை பதிவாக நம்ம கொண்டு வரும்போது அது கொஞ்சம் மதிப்பு கம்மியாக தான் இருக்கும். இதை வந்து பார்த்திங்கன்னா அது ஆகக்கூடிய நஷ்டத்தை நீங்கள் ஏற்றுக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் கேன்சல் பண்ணலாமுங்க. அதுக்காக தான் சொல்கிறோம். அட்வான்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு முறைக்கு நாலு முறை யோசனை பண்ணி அட்வான்ஸ் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு விலை நிலவரம் தெரியல, நிறைய வந்து யூடியூப் இருக்குது, ஃபேஸ்புக் இருக்குது, வாட்ஸ்அப் இருக்குது. எல்லா இணையதள பதிவுலையும் பாருங்கள். எந்தெந்த மாடுகள் என்னென்ன விலை போட்டிருக்கிறாங்கன்னு பாருங்கள். எல்லாமே தெளிவாக பார்த்துட்டு பொறுமையாக முடிவு எடுத்துகிட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணலாம். நேரில் வந்து அட்வான்ஸ் பண்ணாலும் சரி, நேரில் வர முடியாமல் அட்வான்ஸ் பண்ணாலும் சரிங்க. வீடியோவில் பார்க்குறது மூணாவதாக பார்த்துட்டு இருக்கிறதுங்க. இப்போ தான் ஒரு பல் போட்டிருக்குதுங்க. நல்ல கிருங்க, நல்ல திமிழ் ஏற்றத்தில், கைகால் சுத்தத்தில். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரிஜினல் ப்ரீடு குவாலிட்டி தானுங்க. நல்ல டார்க் செவலை இல்லைங்க, ரத்த செவலையில், கழுத்தில் நல்ல மறையோட. ஒரு நேரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒரு மூன்றரை, சாயங்காலம் ஒரு மூன்றரை நாலு அந்த மாதிரி கறக்கிற அளவுக்கு நல்லா மடிகாம்பு சுத்தம் இருக்குதுங்க. இந்த கன்று போடுறதுக்கு இன்னொரு பத்து நாள் ஆகும். நல்லா மடி செட்டுங்க. காம்பு நாளும் நல்லா பூங்காம்பாக இருக்குது. நல்லா காம்புகளுக்கு நடுவில் நல்ல இடைவெளி இருக்குது. மாடு நெட்டு நீளத்தில் நல்ல நெட்டு நீளமாக இருக்குங்க. கிர் கிராஸ் அப்படிங்கிறது கிடையாதுங்க. இது வந்து கிர் ஒரிஜினல் கிரின்னு ninety nine percent original Gir மாட்டுக்கு பிறந்தால் கிர் கிடாரி கண்ணாக பிறந்ததுங்க. ஒம்பது மாதம் சினை நிறைவாக இருக்குது. கிர் ஊசி தான் போட்டிருக்கிறாங்க. காளை கிண சேர்க்கப்படலைங்க. நல்ல மாடு, நல்ல நெட்டு நீளத்தில், நல்லா அந்த கிர் கிர் மாட்டோட அமைப்பில் நைன்டி நைன் பர்சன்ட் கிர் மாடு வேணும்னு நினைக்கிறவங்க தேர்வு செய்யலாம். மடிகாம்பு சுத்தத்தில், சுழி சுத்தத்தில் எல்லாமே இருக்குது. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா இந்த கிர் மாடு எடக்கிராஸ் மாடலுக்கெல்லாம் உங்களுக்கு சுழி வந்து ஒரு சில மாடலுக்கு தெளிவாக இருக்காதுங்க. கண்டிப்பாக இதில் வந்து சுழி வந்து மாறி வந்துடும். அந்த மாதிரி மாறி வந்த சுழிகள் நம்ம கண்டிப்பாக வாங்குறது கிடையாதுங்க. இதை பொறுத்தளவுக்கும் சுழி சுத்தம் நம்ம காங்கை மாடலுக்கு எந்த அளவுக்கு பார்க்குறோமோ பார்த்து வாங்கியிருக்கிறோம். ரெண்டு பல், ஒம்பது மாதம் சினைங்க. இன்னொரு பத்து நாள் ஆகும் கன்று போடுறதுக்கு. கன்று போட்டால் கறவைக்கு கால் அணைக்காமல் கறக்கிற அளவுக்கு குணவனத்தில் இருக்குது. இதோட விற்பனை விலை ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேளுங்க. நல்ல மாடு, நல்ல கன்றுகள் நம்ம கொண்டு வந்துட்டுருக்குறோம். டெய்லியும் விற்பனை பதிவை பாருங்கள். பார்த்துட்டு நீங்கள் தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. நேரில் வந்தாலும் சரி, நேரில் வர முடியலன்னு சரி, அட்வான்ஸ் பண்ணிங்கன்னா எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் நூறு சதவீதம் பண்ணி கொடுத்துட்றோம் அப்படிங்கிறத உத்தரவாதம் நம்ம கொடுக்குறோங்க. இதுக்கு அடுத்து வரக்கூடிய பதிவையும் பாருங்கள். சிந்து கிடாரி இருக்குது, ஒரு காங்கேயம் கறவை மாடு இருக்குது. தொடர்ந்து பார்த்துட்டே வந்தீங்கன்னா எது பிடிச்சிருக்குன்னு பார்த்துட்டு கூப்பிடுங்க. வீடியோவில் நாலாவதாக பார்த்துட்டு இருக்கிறதுங்க. ஒரு ஆறு மாதங்களான சுழி சுத்தமான ஒரு ஆறு ஏழு மாதம் ஆச்சுங்க. ஒரு கருப்பு சட்டையில் வரக்கூடிய கிடாரி, சிந்து கிடாரிங்க. கண்ணு நல்ல வாய்க்கடுசாக இருக்கும். நல்ல சின்ன முகத்தில், பொம்மையாட்ட சிறுங்காதில், நல்ல கைகால் ஊக்கத்தில் தெளிவான கிடாரியை வந்து சேருங்க. இருந்த இடத்துல பராமரிப்பு ஒரு அளவான பராமரிப்புங்காட்டி வந்து பார்த்திங்கன்னா லேசாக வாடலாக தெரியுது. நெத்தியில் நல்லா பேட்சோட வேணுங்கிறவங்க தேடிட்டு இருக்கிறவங்க லோ பட்ஜெட்டில் பதிவு போட்டிருக்கிறவங்க. அதே மாதிரி இந்த கண்ணுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நெத்தியில் டபுள் சுழி, முதுகில் டபுள் சுழி, இல்லை அசவு சுழி அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லாமல் நெத்தியில் ஒரு சுழியும் முதுகில் ஒரு சுழியும் தெளிவாக இருக்கிற மாதிரி கண்ணு, நல்ல கண்ணு, ப்ரீடு குவாலிட்டியான கண்ணு தானுங்க. இப்போதைக்கு பார்த்தோம்னா கொஞ்சம் அந்த வாடலை அந்த உட உடன்னு தெரியுறங்காட்டி ஒரு சுமாராக தெரியும். கண்ணு நல்ல புறவேத்தம் இருக்குது. நல்ல வயிறெல்லாம் ரொம்ப பெருக்காமல் கரெக்டாக இருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்கும். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாமுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது பதினோராயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருக்கிறோம். நல்ல கைகால் ஊக்கமாக இருக்குங்க. இந்த கண்ணில் வாங்கிட்டு போனீங்கன்னா நம்ம முதல்ல போட்டோம் பார்த்திங்கன்னா இந்த வட இந்திய மாடு, அந்த ரெட் சிந்தி கிராஸ், சிந்து மாடு கிராஸ் நல்லா வளர்த்துனீங்கன்னா அந்த மாதிரி கைகால் ஊக்கத்தில் வரும்.
உங்களுக்கும் நாளைக்கு ஒரு ஒம்பது மாதம் சினையில் விற்றிங்கன்னா ஒரு நல்ல பணம் கிடைக்குங்க. கன்று நல்லா சூட்டிப்பாகவும் இருக்குங்க. வாய் கடிச்சு நல்லா தெளிவாக இருக்கும். முன்னாடியே சொன்ன மாதிரி சுழி சுத்தம் தெளிவாக இருக்குங்க. நம்ம காங்கேய மாடுகள் எந்த அளவுக்கு நம்ம சுழி சுத்தம் பார்த்து தெளிவாக வாங்குகிறோமோ அதே மாதிரி தான் வந்து வட இந்திய மாடுகள் வாங்கினாலும் சரி, சிந்து கன்றுகள் வாங்கினாலும் சரிங்க, ஹெச்எஃப் கன்றுகள் வாங்கினாலும் சரி, மெயினாக வந்து சுழி சுத்தம் தெளிவாக பார்த்துக்கிறோமுங்க. குறைப்பழுது இல்லாமல் கழிப்பு சுழி இல்லாமல் தெளிவாக கொண்டாந்து போடுறோம். இதோட விற்பனை விலை பதினோராயிரத்தி ஐநூறுரூவாய்ங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கங்க. இதுக்கு அடுத்ததாக வரக்கூடிய மாடையும் பாருங்கள். என்ன விவரங்கள் சொல்லியிருக்கிறோம், விலை நிலவரம் சொல்லியிருக்கிறோம் அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துட்டு கூப்பிட்டு கேளுங்க. ஆடியோ கட் பண்ணிக்கிறவங்க. இதுக்கு அடுத்து வரக்கூடிய பதிவையும் பார்த்துட்டு பிடிக்கிறவங்க பார்த்துட்டு கூப்பிடுங்க. ஐந்தாவது பதிவாக வர்றதுங்க ஒரு மூணாம் ஈத்து மாடு, பல் கடைமுளைப்புங்க. கன்று மயில கன்று, காலை கன்று, கறவை வீடியோ முழுமையாக போட்டிருக்கிறோம் பாருங்கள். கால் அணைச்சி கறக்கணுங்க. கால் அணைச்சாலும் எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் நல்லா கறக்கக்கூடிய மாடுங்க. வாய் கடிசு நல்லா வாய் கடிசு இருக்குது. ஆண்கள் பெண்கள் எல்லாருமே பிடிச்சிக்கலாம். மாட்டில் பெருவட்டான மாடுங்க. கண்ணுக்கு காலை கண்ணுக்கு ஒரு இருபது நாள் ஆகுது. நல்ல பூச்சிக்காலைக்கு ஏற்ற தரமான பவர்ஃபுல்லான காலக்கண்ணாக வரக்கூடிய அளவுக்கு நல்ல தெளிவான காலக்கண்ணுங்க. மயில கண்ணாக வந்து சேரும். கால் அணைச்சி கறக்கிற மாடுனா ஒரு சிலர் பயந்துக்கிறாங்க. அப்படிலாம் கிடையாதுங்க. இந்த பெரியவர் தான் கால் அணைக்கிறாங்க. வெச்ச காலை மாறாமல் அப்படியே நிற்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா தலையத்திலிருந்தே கால் அணைச்சி பழக்கப்படுத்திட்டா அந்த மாடுகளை வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் அது வந்து கறவைக்கு நல்ல முறையாக நிற்குங்க. இந்த மாட்டோட கறவைத்திறன் அப்படிங்கிறது இப்போதைய கறவைத்திறன் நேரம் ஒன்றரை லிட்டர் கறந்துக்கலாமுங்க. அது ஓ கன்றுக்குட்டி நல்லா ஊட்டிச்சுன்னா நல்லா தெளிவான கண்ணாக வந்து சேர்ந்துடும். விலையும் வந்து பார்த்திங்கன்னா சுழி சுத்தம் மாட்டுக்கு தெளிவாக இருக்குது, கண்ணுக்கும் தெளிவாக இருக்குதுங்க. கண்ணுக்கும் குறைப்பழுது கழிப்பு சுழி கிடையாது, மாட்டுக்கும் க குறைப்பழுது கழிப்பு சுழி கிடையாதுங்க. நல்லா கறக்க தெரிஞ்சவங்க தாராளமாக இந்த மாதிரி ம மடியில் பாத்திரத்தை வச்சு ஸ்டூல் போட்டு உட்காந்து எந்த ஒரு பயம் இல்லாமல் அச்சம் இல்லாமல் தெளிவாக கறக்கலாமுங்க. நேரம் ஒன்றரை லிட்டர் பால் வேணும்.
அப்படிங்கிறது இந்த மாடு போதுமான அளவுக்கு பூர்த்தி செய்யுங்க. இன்னுமே நீங்கள் கறவை பச்சை ப பசுந்தீவனம் போட்டு நல்லா பராமரிச்சிங்கன்னா கறவை வந்து கூடி வர்றது வாங்கிட்டு போகிறவங்க கையில் இருக்குதுங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள். இதோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா நாற்பத்தி ஒம்பதாயிரம் ரூபாய்ங்க. விலையும் அளவாக தான் சொல்லியிருக்கிறோம். மாலைக்கு மா மாடு கன்று தனித்தனியாக நீங்கள் கறந்து முடிச்சுட்டு விற்றீங்கனாலும் கன்று ஒரு இருபது டு இருபத்தஞ்சி ரூபாய்க்கு நல்ல முறையாக வளர்த்துனீங்கன்னா வந்துடும். மாடு நீங்கள் சினையே இல்லைனாலும் கூட ஒரு முப்பத்தஞ்சு ரூபா ரேஞ்சுக்கு விற்கக்கூடிய அளவுக்கு பெருவெட்டு கிடக்குதுங்க. செனை பண்ணி கொடுத்தீங்கன்னா திருப்பி நாமளே வாங்கிக்கிறோம். அதுக்கு உத்தரவாதம் நம்ம கொடுக்குறோமுங்க. நல்ல முறையாக வச்சு பராமரிக்கிறவங்களுக்கு தரமான மாடுங்க. விற்பனை விலை நாற்பத்தி ஒம்பதாயிரம் ரூபாய். எந்த ஒரு தொந்தரவும் கிடையாதுங்க. ஒரு சிலர் வந்து கேட்குற கேள்விகள் வந்து பார்த்திங்கன்னா விலை கொஞ்சம் கம்மியாக போட்டுட்டோம் அப்படின்னா வந்து நிறைய யோசனை பண்ணுறாங்க. ஏதாவது கம்ப்ளைண்ட் இருக்குமா, விலை குறைவாக போட்டிருக்கிறாங்க அப்படின்னு. அப்படி எதுவும் கிடையாதுங்க. குறைவாக கிடைச்சா நம்ம அதில் நம்மளோட ப்ராஃபிட்டை வச்சு கொஞ்சம் குறைவான விலையை போடுறோம். அதிக விலை கொடுத்து நல்ல மாடு வாங்கிட்டோம்னா அது அதுலேருந்து விலை சேர்த்தி போடக்கூடிய சூழ்நிலை எல்லாத்துக்கும் வரும். இந்த மாட்டை பொறுத்தளவுக்கு நாற்பத்தொம்பது ரூபாய்க்கு தப்பு இல்லாத மாடு. ஒன்றரை லிட்டர் பால் அப்படிங்கிறது நம்ம சொல்கிறோம். நீங்கள் அதிக அளவில் நீங்கள் தீவனம் கொடுத்து மேய்ச்சிங்கன்னா இன்னும் சேர்த்தியே கறக்கும் அப்படிங்கிறதையும் தெளிவாக தெரிவிச்சுக்கிறோங்க. வேணுங்கிறவங்க பிடிச்சவங்க பார்த்துட்டு கூப்பிடுங்க.